அமைதி சைல. நீங்க அமைதியாக இருந்தா நாடகம் சிறப்பாக இருக்கும். தயவு செய்து யாரும் சத்தம் போடாத, கூச்சல் போட உட்காரு. அம்மா ரேவதியே இன்னொருத்த அங்கே திரும்பி பாருங்க. அமைதி சைல உட்காருங்க. நாணமே வடிவமாக விளங்கக்கூடிய எல்லாம் வல்ல இறைவன் நம் அனைவரையும் காத்து ரட்சிக்க வேண்டும். முத்தமிழுக்கும் முதல்வனாய் டேய் டேய் கோபாலே, முத்தமிழுக்கும் முதல்வனாய் விளங்கக்கூடிய முருகப்பெருமான் அருள் பெற்று கலையாத கல்வியும் குறையாத செல்வமும் ஒரு கவடு வராத நட்பும் ஆய கலைகள் அறுபத்தி நான்கினையும் நமது நாவிலே அமைய செய்த கலைவாணி பொற்பாத கமலங்கள். மாதா பிதா குரு தெய்வங்கள் பாதங்களை வணங்கியும் அலை கடலென திரண்டு வந்துள்ள நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் எங்கள் கலைக்குழுவின் சார்பாக முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் சைக்கிள் பாரடி
சக்கரவாடி பெண்ணே, குமரி பெண்ணே, சக்கரவாடி பெண்ணே. காதோடி பாட்டில் கண்ணாடி போடுவார் ராமாக்காரன். காதோடி பாட்டில் கண்ணாடி போடுவார் ராமாக்காரன்.
ஓட போற பெட்டிக்கார
உதட போறேன் கெட்டிக்காரன், உதட போறேன் கெட்டிக்காரன்.
போற பெட்டிக்கார
சக்கரவாடி கண்ணே, எட்டாவது குமரி பெண்ணே, சக்கரவாடி கண்ணே,
திரும்ப வீர தேர உழைச்சா விவசாயத்தை ஏற திரும்ப வீர தேர உழைச்சா விவசாயத்தை ஏற உழைச்சா ஆடக மட்டும் ஆட உழைச்சா ஆட
சக்கரவாடி கண்ணே, எட்டாவது குமரி பெண்ணே, சக்கரவாடி கண்ணே.
அமைதி சைலன். அன்பார்ந்த நாடக கலா ரசிக பெருமக்களே, வருங்கால வாலிப நண்பர்களே, மாதர் குல மாணிக்கங்களே, மாணவ செல்வங்களே, அறிஞர்களே, கலைஞர்களே, கலை வளர்ந்த கலைவான்களே, எங்கள் கலைதேவி நாடக மன்றத்தை கண்டு களிக்க வந்திருக்கும் நாடக கலா ரசிக பெருமக்களுக்கும் நமது வந்தவாசி அலா கலைதேவி நாடக மன்றத்தின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி வணக்கம். அழகான நமது கிராமம், கலை வளர்ந்த நமது கிராமம், எங்களைப் போல சிறப்பு மிக்க நாடக நடிகர்களை உருவாக்கிய நமது கிராமம், என் நாட்டுக்கு பொன்னாடாக விளங்கக்கூடிய நமது மேல் ஆதனூர் கிராமம். நமது மேல் ஆதனூர் கிராமத்திலே விண்ணையும் வாங்கலாம், இந்த மண்ணையும் வாங்கலாம், விலை கொடுத்து வாங்க முடியாதது அன்பு உள்ளம் கொண்ட உங்கள் இதயங்கள் மட்டும். அமைதி சைலண்ட்.
சத்தம் போடாதீங்க, சைலன்ஸ்.
ஏய் வனஜா, என்ன பேசுங்கிறா? டேய், உன்னைத்தானே பிடிச்சி பாக்குறான். பணம் வாங்கி போறதுக்கு நான் கத்தி கிடக்குறேன், என்னத்துக்கு கத்தி கிடக்குறேன்? அமைதி சைலண்ட். அழகான நமது மேல் ஆதனூர் கிராமத்திலே அருள் பாலித்துக் கொண்டிருக்கும் அருள்மிகு பெரிய பாளையத்தம்மன் ஆலயம், அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகி சக்தியின் சுரூபமாய் விளங்கக்கூடிய அன்னை பெரிய பாளையத்தம்மன் ஆலயம். அம்பாளுக்கு ஒரு ஆலயம் எழுப்பி மகா கும்பாபிஷேகம் செய்து ஓர் மண்டலம் என்று சொல்லக்கூடிய நாற்பத்தெட்டு தினங்கள் மண்டல பூஜை நிறைவு விழாவை ஒட்டி எங்கள் கலைதேவி நாடக மன்றத்திற்கு சைலண்ட் சைலண்ட் அரிய வாய்ப்பினை தந்த அன்பு உள்ளங்கள், விழா குழுவினர்கள், உங்கள் அனைத்து உள்ளங்களுக்கும் கலைக்குழுவின் சார்பாக மீண்டும் ஓர் மனமார்ந்த நன்றி வணக்கம். ஆட்டம் பார்க்க வந்தவங்க, நீங்க ஆட்டம் பார்க்க வந்தவங்க, கலைதேவி ஆட்டம் பார்க்க வந்தவங்க,
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
ஆட்டம் பார்க்க வந்தவங்க, பெரிய ஆட்டம் பார்க்க வந்தவங்க ஐயா அமைதியா உட்காரு.
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க, சத்தம் போடாம.
இந்த கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு இந்த கும்பலத்தை கூட்டிக்கிட்டு நீங்க கூட்டலத்தான் போடாதீங்க.
கூட்டத்தையும் கூட்டிக்கிட்டு நீங்க கும்பலத்தான் கூட்டிக்கிட்டு குடிச்சு போட்டு கூச்சலத்தான் போடாதீங்க.
அழகா ஆட்டம் பார்க்க வந்தவங்க
கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
இந்த அழகான கூட்டத்தில, இந்த அழகான கூட்டத்தில நீங்க ஆட்டம் போட்டு போகாதீங்க.
அழகான கூட்டத்திலே இந்த அழகான சபை தனியிலே நீங்க ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
இந்த அழகான கூட்டத்தில, இந்த அழகான கூட்டத்தில நீங்க ஆட்டம் போட்டு
அழகான கூட்டத்திலே இந்த அழகான சபை தனியிலே நீங்க ஆட்டு போட்டு துப்பாதீங்க.
நீங்க ஆட்டம் போட்டு நீங்க ஆட்டம் போட்டு துப்பறீங்கன்னா உங்களுக்கு வாய்
ஆட்டமாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டமாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
கவனிக்காம தூங்காதீங்க.
காதமுகளை போட்டு கிட்டி நகைகளை காதமுகளை போட்டு கிட்டி கூட்டத்துல கவனிக்காம தூங்காதீங்க.
நீங்க காதல முக்களை போட்டு நகைகளை காதல முக்களை போட்டு கவனிக்காம தூங்காது.
ஆட்டவாக்க வந்தவங்க கலைதேவி ஆட்டவாக்க வந்தவங்க நீங்க அமைதியாக உட்காருங்க.
அமைதி சைலண்ட். இந்த அழகான மேடையில் இன்றிரவு திருவண்ணாமலை மாவட்டம் வந்தவாசி வட்டம் வந்தவாசி அடுத்த சூரிய குப்பம் கிராமம் எங்கள் ஸ்ரீ கலைதேவி நாடகம் தெய்வத்திரு கலை தன்றல் காசிநாதன் ஐயா குழுவினர். எங்கள் நாடக மன்றத்தின் உரிமையாளர் திண்டிவனத்தைச் சேர்ந்த என் அசோக்குமார் அவர்கள். நாடக மன்றத்தின் ஆசிரியர் விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் வெள்ளிமேடு பேட்டை அடுத்த வட சிறுவலூர் கிராமம் எங்கள் ஹார்மோனிஸ்டர் இசைக்குயில் எஸ் நடராஜன் அவர்கள். எங்கள் நாடக மன்றத்தின் நிர்வாகம் வந்தவாசி அடுத்த சேதரா குப்பம் கிராமத்தை சேர்ந்த எஸ் முருகன் அவர்கள்.
அமைதி செயல இவர்களின் குழுவினராகிய நாங்கள்
பேசாதீங்க பேசாதீங்கப்பா.
இந்த அழகான மேடையில் இன்றிரவு நாங்கள் நடத்தக்கூடிய நாடகத்தின் தலைப்பு கடல் கண்டா சூரன் வதையன்னும் சப்த கன்னியம்மன் உற்பணம். கடல் கண்டா சூரன் வதையன்னும் சப்த கன்னியம்மன் உற்பணம். ஏழு கன்னியம்மன் பிறப்பு. நாம் வணங்கக்கூடிய அங்காள பரமேஸ்வரி எப்படி மேல் மலையனூரில பட்ட பாறை மீது அங்காள பரமேஸ்வரியாக அவதாரம் எடுத்தார்கள். வல்லாள கண்டன் சரித்திரத்தில். அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, தயவு செய்து நீங்க அமைதியா இருந்தாதான் நாடகம் நல்லா இருக்கும். கூட்டு போட்டு நீங்க பாட்டு சத்தம் போட்டீங்கன்னா நாங்க பேசுறதை குறைச்சுக்குவோம். தயவு செய்து அமைதியா இருந்தா மாரி ஒண்ணு நாலு பேரும் பேச்சுப்போம். திருவிழாவும் உன் தலைமால தான் ஓடுத்து நினைக்கிறேன். படு. தயவு செய்து நீங்க அமைதியா இருந்தாதான் நாங்க என்ன பேசுறோம்னு உங்களுக்கு கேட்கும். நீங்களாம் சத்தம் போட்டு நாங்களாம் சத்தம் போட்டு காது கேட்காத போது வெஞ்சு இன்னாடி கோட்டா நானுங்க. தயவு செய்து அமைதியாக இருந்தா நாடகம் சிறப்பா இருக்கும். என்னண்ணா? அன்பார்ந்த நாடக கலா ரசிகர்களே, அம்மன் வீதி உலா வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து அந்த கார் யாருதுன்னு தெரியல ஐயா. நாடக கலா ரசிகர்கள் அந்த காரை அப்புறப்படுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். அம்மன் வீதி உலா வந்து கொண்டிருக்கிறது. தயவு செய்து அந்த காரை அப்புறப்படுத்தும்படி. பாளையத்தன்னா என்ன சாமி? என்ன சாமி? பாவிய, அது என்ன சாமி? அப்ப அம்மன் கிடையாதா? மாமி.
இல்ல மாமிய. சைலண்ட் சைலண்ட், தயவு செய்து அமைதியாக இருந்தா நாடகம் சிறப்பா இருக்கும். இதுவரையிலும் நீங்கள் கண்டிடாத நாடகம் கடல் கண்டா சூரன் வதை என்னும் சப்த கன்னியம்மன் ஒப்பனம். ஏழு கன்னியம்மன் பிறப்பு. நாம் வணங்கக்கூடிய கன்னியம்மன் எப்படி தெய்வமாக உருவானார்கள், எதற்காக கன்னியம்மன் ஆலயம் நதி நிலையிலே அமைந்தது, கன்னிக்கோவில் அமைகின்ற இடத்திலே குதிரை வாகனமும் வேங்கை மரமும் எப்படி தோன்றியது என்ற ஒரு புராண வரலாறை இந்த அழகான மேடையில் நடத்த முன்வந்திருக்கிறோம். எவ்வளவு நீங்க அமைதி காத்து நாடகத்தை சிறப்பித்து தருகிறோ அவ்வளவு நாடகம் சிறப்பா இருக்கும். அமைதி காத்து நாடகத்தை சிறப்பித்து தரும்படி ரைட் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். தந்தனத்த பாட்டுக்கார வந்த வாசி ஆட்டக்கார
ஓடி வந்த மேடையில ஆட்டமாடு.
ஹலோ செக். அனைவருக்கும் இரவு வணக்கம் தெரிவித்துக் கொள்கிறோம். எங்களது கிராமத்தை முதற்கட்டமாக எங்களது கிராமத்தில் அண்ணன் நிகழ்ச்சி இன்று அண்ணன் ஐட்ரு அண்ணன் அவருடைய சார்பாக நிகழ்ச்சியானது நடைபெற்று கொண்டிருக்கிறது. இருந்தாலும் சரி, அண்ணனுக்கு ஏதோ பசங்க ஏதோ பண்ணணும்னு சொல்லிட்டு பண்ணானுங்க நிகழ்ச்சியை. ஆ ஆ ஆ சரி சரி.
அரிய வாய்ப்பு தந்த அன்பு உள்ளங்களுக்கும் குழந்தைகளுக்கும் எனது அடியன் சார்பாக மிகப்பெரிய நன்றி வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி. துன்பம் வரும் வேலையிலே சிரிக்க
சொல்லே தரல வரும் சரிங்க சரிங்க, துன்ப வரும் வேலையில சிரிங்க.
அந்த உலகால நல்லா காலாக.